மாதா பராசக்தி வையமெல்லாம் நீ நிறைந்தாய். மாதா பராசக்தி வையமெல்லாம் நீ நிறைந்தாய். ஆதாரம் உன்னையல்ல ஆரமக்கு பாரினிலே. ஏதாயினோ வழி நீ சொல்வாயமதுயிரே. ஏதாயினோ வழி நீ சொல்வாயமதுயிரே. வேதாவின் தாயாக மிக பணிந்து வாழ்வோமே. வேதாவின் தாயாக மிக பணிந்து வாழ்வோமே. வாணிகலை தெய்வம் மணிவாக்குதவிடுவாள். ஆனை முத்தை போல அறிவு முத்து மாலையினால் காணுகின்ற காட்சியாய் காண்பதெல்லாம் காட்டுவதாய் வானுயர்ந்து நீர்பால் மலரடியே சூழ்வோமே. பொன்னரசி நாரணனார் தேவி புகழரசி மின்னு நவரத்னம் போல் மேனியழகுடையால் அன்னையவள் வையமெல்லாம் ஆதரிப்பாள் ஸ்ரீதேவி. அன்னையவள் வையமெல்லாம் ஆதரிப்பாள் ஸ்ரீதேவி. தன்னுயிர் போற்றாளை தலை புகழ்ந்து வாழ்வோமே. தன்னுயிர் போற்றாளை தலை சிறந்து வாழ்வோமே. மலையிலே தான் பிறந்தாள் சங்கரனை மாலையிட்டாள். மலையிலே தான் பிறந்தாள் சங்கரனை மாலையிட்டாள். உலையிலே ஓதி உலக கனல் வளர்ப்பாள். நிலையில் உயர்ந்திடுவாள் நேரே அவள் பாதம். நிலையில் உயர்ந்திடுவாள் நேரே அவள் பாதம். தலையிலே தாங்கி தரணிமிசை வாழ்வோமே. தலையிலே தாங்கி தரணிமிசை வாழ்வோமே. அன்னையே உன்னையே நம்பியே நானும் அடைக்கலம் அடைந்தேனே. அன்னையே உன்னையே நம்பியே நானும் அடைக்கலம் அடைந்தேனே. உந்தனையே நம்பினேனே எந்தனை நீ காத்திடவே. உந்தனையே நம்பினேனே எந்தனை நீ காத்திடவே. உற்ற துணை யாருண்டோ பெற்ற தாய் நீ அல்லவோ. உற்ற துணை யாருண்டோ பெற்ற தாய் நீ அல்லவோ. அன்னையே உன்னையே நம்பியே நானும் அடைக்கலம் அடைந்தேனே.
வெள்ளைக்கலையுடுத்தி வெள்ளையணிகள் பூண்ட வெந்தாமரை வாசியே. வெள்ளைக்கலையுடுத்தி வெள்ளையணிகள் பூண்ட வெந்தாமரை வாசியே. கள்ளமில்லாமல் யான் கருணை பாபாவே, கள்ளமில்லாமல் யான் கருணை பாபாவே, பாடக்கடை கண்ணோக்கி காத்து ரட்சிப்பாய் நீயே, பாடக்கடை கண்ணோக்கி காத்து ரட்சிப்பாய் நீயே. அன்னையே உன்னையே நம்பியே நானும் அடைக்கலம் அடைந்தேனே. என் தந்தை தாயார் தவமிருந்து யான் தரணியிலே பிறந்தேன். என் தந்தை தாயார் தவமிருந்து யான் தரணியிலே பிறந்தேன். என் இளம் வயதிலே ஏழாம் ஆண்டிலே, என் இளம் வயதிலே ஏழாம் ஆண்டிலே, தொடர்ந்து வரும் துன்பத்தை துண்டித்திடுவாயே, தொடர்ந்து வரும் துன்பத்தை துண்டித்திடுவாயே. அன்னையே உன்னையே நம்பியே நானோ அடைக்கலம் அடைந்தேனே. ಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ ನಮ್ಮಮ್ಮ ಶ್ರೀ ಸೌಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ, ನಮ್ಮಮ್ಮ ಶ್ರೀ ಸೌಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ. ಗೆಜ್ಜೆಯ ಕಾಲು ಕಿಲುಕುಲಿಯನನುದ ಹೆಜ್ಜೆಯ ಮೇಲೆ ಹೆಜ್ಜೆಯ ನಿಕ್ಕುದ ಸಜ್ಜನ ಸಾಧು ಪೂಜೆಯ ವೇಳೆಗ ಮಜ್ಜಿಗೆ ಯೌಗಿನ ಬೆನ್ನೆಯಂತೆ ಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ. ಕನಕವೃಷ್ಟಿ ಕರಸಿತ ಬಾರೆ ಮನಕಾಮನೆಯ ಸಿದ್ಧಿಯ ತೋರೆ ಕನಕ ಕೋಡಿ ತೇಜ ಗೌಯದ ಜನಕರಾಯನ ಕುಮಾರಿ ಬಾರೆ ಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ. ಸಂಕಯ ಇಲ್ಲದ ಭಾಗ್ಯವ ಕೊಟ್ಟು ಕಂಗನ ಕೈಯ ತಿರುವುದ ಪಾರೆ ಕುಂಕುಮಾಂಗಿದೆ ಪಂಕಜಲೋಚನ ವೆಂಕಟರಮಣನ ಪಟ್ಟದ ರಾಣಿ ಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ. ಹತ್ತಿದ ತಗಲದ ಭಕ್ತರ ಯಮನೇಸಿ ನಿತ್ಯ ಮಹೋತ್ಸವ ನಿತ್ಯ ಸುಮಂಗಲ ಸತ್ಯವು ತೋರುದ ಸಜ್ಜನ ಮನದಲ್ಲಿ ಸಿದ್ಧ ಹೊಳೆಯುದ ಪುತ್ತಳಿ ಬೊಂಬೆ ಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ.
ಸಕ್ಕರ ದುಪ್ಪವ ಕಲಿಸಿ ವಿಹರಿಸಿ ಶುಕ್ರವಾರದ ಪೂಜೆಯ ವೇಳೆಗೆ ಅಕ್ಕರೆಯುಳ್ಳ ಅಲಗಿರಿರಾಯನ ಚೊಕ್ಕ ಪುರಂದರ ವಿಡಲನ ಪ್ರಿಯೇ ಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ ನಮ್ಮಮ್ಮ ಶ್ರೀ ಸೌಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ. ಸೌಭಾಗ್ಯ லக்ஷ்மி வருவாய் நீ மங்களம் பொங்க சௌபாகிய லக்ஷ்மி வருவாய் நீ மங்களம் பொங்க சௌபாகிய லக்ஷ்மி வருவாய். வாசலில் வண்ண கோலங்களிட்டு வாழையும் மாவிலை தோரணம் கட்டி ஆசனம் அமைத்தேனே விளக்கேற்றி அன்புடன் அழைத்தோம் அன்னையே வருக சௌபாகிய லக்ஷ்மி வருவாய். மல்லிகை ஜாதி மறுவுடன் ரோஜா மனமிகு தாழை மலர்களும் கோர்த்து எல்லையில்லாத பக்தியும் சேர்த்து ஈஸ்வரியே உனக்கர்ச்சனை செய்வோம் சௌபாகிய லக்ஷ்மி வருவாய். பாயசம் அடையும் பக்ஷண வகையும் பலவித பழங்களும் கொழுக்கட்டை தினசும் ஆசையுடன் உனக்கர்ப்பணம் செய்வோம் அம்பிகையே எங்கள் அன்னையே வருக சௌபாகிய லக்ஷ்மி வருவாய். கற்பூரம் சுற்றி கண்களில் ஓற்றி கரத்தினில் மங்கள தோரணம் கட்டி பொற்பதம் போற்றி பூக்களை தூவி புண்ணியம் அடைவோம் அன்னையே வருக சௌபாகிய லக்ஷ்மி வருவாய். மாணிக்க சிவப்பில் மூக்குத்தி மின்ன மரகத குண்டலம் காதினிலாட ஆணி பொன் முத்து மாலைகள் அசைய அச்சுதநாரண மார்பினில் வாழும் சௌபாகிய லக்ஷ்மி வருவாய். அழகிய கூந்தல் இடைவரை புரள அருள் வீசும் கண்கள் கருணையும் பொழிய எழில் மிகும் நெற்றியில் குங்குமம் சிவக்க எங்களின் மங்கள பாக்கியங்கள் பெருக சௌபாகிய லக்ஷ்மி வருவாய். ஜல் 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 என சலங்கைகள் சினுங்க ஜன ஜன ஜனவென வளையல்கள் குலுங்க கல்கள் கல் என காசிலம் ஒழிக்க உன் கருணை அலைங்கள் கஷ்டங்கள் பறக்க சௌபாகிய லக்ஷ்மி வருவாய். கல்வியில் குழந்தைகள் சிறந்திட வேண்டும் கண்ணியர் நல்ல கணவனை அடையவும் செல்வங்கள் சேர்ந்து மங்களம் பெறவும் சீருடன் சிறப்புடன் வாழ்வென வாழ்த்திட சௌபாகிய லக்ஷ்மி வருவாய் நீ மங்களம் பொங்க சௌபாகிய லக்ஷ்மி வருவாய்.
சாரதா தேவியே வா சமயம் அருள்வாய். சாரதா தேவியே வா சமயம் அருள்வாய். சாரதா தேவியே வா.
நாரதர் முனிவர்கள் சங்கீதம் பாடியாட, நாரதர் முனிவர்கள் சங்கீதம் பாடியாட, நாளும் சங்கரனுள்ளே செய்து கொண்டாடிட, நாளும் சங்கரனுள்ளே செய்து கொண்டாடிட. சாரதா தேவியே வா சமயம் அருள்வாய் சாரதா தேவியே வா. ஓலை ஞானம் இதனை அழிக்க வீரமாய் இங்கே வந்தேன் வேதாந்த சாரதே. ஓலை ஞானம் இதனை அழிக்க வீரமாய் இங்கே வந்தேன் வேதாந்த சாரதே. ஓரணியில் நிறைகள் அருள் புரிந்த ஆரவரமுடன் வேதங்கள் தோன்றிட, ஓரணியில் நிறைகள் அருள் புரிந்த ஆரவரமுடன் வேதங்கள் தோன்றிட. சாரதா தேவியே வா சமயம் அருள்வாய் சாரதா தேவியே வா சமயம் அருள்வாய் சாரதா தேவியே வா. ஸ்ரீ சக்கரராஜ சிம்ஹாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே புவனேஸ்வரி. ஸ்ரீ சக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே புவனேஸ்வரி. அகம வேத கலாமய ரூபிணி, அகம வேத கலாமய ரூபிணி, அகில சராசர ஜனனி நாராயணி. அகம வேத கலாமய ரூபிணி, அகில சராசர ஜனனி நாராயணி. ஸ்ரீ சக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே புவனேஸ்வரி. நாககங்கன நடராஜ மனோகரி, நாககங்கன நடராஜ மனோகரி, ஞானவித்தேஸ்வரி ராஜராஜேஸ்வரி, ஞானவித்தேஸ்வரி ராஜராஜேஸ்வரி, ஸ்ரீசக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே புவனேஸ்வரி.
பலவிதமாயுன்னை பாடவும் ஆடவும், பலவிதமாய் உன்னை பாடவும் ஆடவும், பாடி கொண்டாடும் அன்பர் பதமலர் சூடவும், பாடி கொண்டாடும் அன்பர் பதமலர் சூடவும், உலகம் முழுதும் என தகமுற காணவும், உலகம் முழுதும் என தகமுற காணவும், ஒரு நிலை தருவாய் காஞ்சி காமேஸ்வரி, ஒரு நிலை தருவாய் காஞ்சி காமேஸ்வரி. ஸ்ரீ சக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே புவனேஸ்வரி. உழன்று திரிந்த என்னை உத்தமனாக்கி வைத்தாய், உழன்று திரிந்த என்னை உத்தமனாக்கி வைத்தாய், உயரிய பெரியோருடன் ஒன்றிட கூட்டி வைத்தாய், உயரிய பெரியோருடன் ஒன்றிட கூட்டி வைத்தாய். நிழல் என தொடர்ந்த முன்னோள் கொடுமையை நீங்க செய்தாய், நிழல் என்ன தொடர்ந்த முன்னோள் கொடுமையை நீங்க செய்தாய். நித்ய கல்யாணி பவானி பத்மேஸ்வரி, நித்ய கல்யாணி பவானி பத்மேஸ்வரி, ஸ்ரீ சக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே புவனேஸ்வரி. துன்ப புடத்திலிட்டு தூயவனாக்கி வைத்தாய், துன்ப புடத்திலிட்டு தூயவனாக்கி வைத்தாய், தொடர்ந்த முன் மாயம் நீக்கி பிறந்த பயனை தந்தாய், துன்ப புடத்திலிட்டு தூயவனாக்கி வைத்தாய், தொடர்ந்த முன் மாயம் நீக்கி பிறந்த பயனை தந்தாய். அன்பை புகட்டியுந்த ஆடலை காண செய்தாய், அன்பை புகட்டியுந்த ஆடலை காண செய்தாய், அடைக்கலம் நீயே அம்மா.
நான் ஒரு விளையாட்டு பிள்ளையா ஜெகநாயகனே சீரடி வாசனே, நான் ஒரு விளையாட்டு பிள்ளையா. புவிதனில் பல பிறவி எடுத்து நான் பட்ட துன்பம் போதாயா. இந்த புவிதனில் பல பிறவி எடுத்து நான் பட்ட துன்பம் போதாயா. ஜெகநாயகனே சீரடி வாசனே, நான் ஒரு விளையாட்டு பிள்ளையா.
பாபா உந்தன் அருளை வேண்டினான், பாபா உந்தன் அருளை வேண்டினான். சரணம் சாய்நாதா சாய்நாதா என்று கதறுவனும் காலில் விழவில்லையா? பாபா உந்தன் அருளை வேண்டினான். சாய்நாதா சாய்நாதா என்று கதறுவனும் காலில் விழவில்லையா? ஒரு கதியின்றியும் திருவடி சரண் அடைந்தேன், ஒரு கதியின்றியும் திருவடி சரண் அடைந்தேன். உந்தன் திருவுளம் இறங்காதா பாபா, உந்தன் திவ்ய தரிசனம் கிடைக்காதா? ஜெகநாயகனே சீரடி வாசனே, நான் ஒரு விளையாட்டு பிள்ளையா.
நான் ஒரு விளையாட்டு பொம்மையா, நான் ஒரு விளையாட்டு பொம்மையா, நான் ஒரு விளையாட்டு பொம்மையா. ஜெகன் நாயகியே உமையே உந்தனுக்கு நான் ஒரு விளையாட்டு பொம்மையா. ஜெகன் நாயகியே உமையே உந்தனுக்கு நான் ஒரு விளையாட்டு பொம்மையா. ஜெகன் நாயகியே உமையே உந்தனுக்கு நான் ஒரு விளையாட்டு பொம்மையா. நானிலத்தில் பல பிறவி எடுத்து, நானிலத்தில் பல பிறவி எடுத்து, நானிலத்தில் பல பிறவி எடுத்து திண்டாடினது போதாதா தேவி. நானிலத்தில் பல பிறவி எடுத்து திண்டாடினது போதாதா தேவி. உந்தனுக்கு நான் ஒரு விளையாட்டு பொம்மையா. ஜெகன் நாயகியே உமையே உந்தனுக்கு நான் ஒரு விளையாட்டு பொம்மையா.
அருளமுதை பருக அம்மா அம்மா என்று, அருளமுதை பருக அம்மா அம்மா என்று, அருளமுதை பருக அம்மா அம்மா என்றால் அருவதை கேட்க ஆனந்தமா. அருளமுதை பருக அம்மா அம்மா என்றால் அருவதை கேட்க ஆனந்தமா. ஒரு புகழின்றி உன் திருவடி அடைந்தேனே, ஒரு புகழின்றி உன் திருவடி அடைந்தேனே, ஒரு புகழின்றி உன் திருவடி அடைந்தேனே, திருவுள்ளம் இறங்காதா தேவி. ஒரு புகழன்றி உன் திருவடி அடைந்தேனே, திருவுள்ளம் இறங்காதா தேவி. உந்தனுக்கு நான் ஒரு விளையாட்டு பொம்மையா ஜெகன் நாயகியே உமையே, உந்தனுக்கு நான் ஒரு விளையாட்டு பொம்மையா பொம்மையா பொம்மையா.